இந்த BUDS Act அப்படின்றது பேனிங் அன்ரெகுலேட்டட் டெபாசிட் ஸ்கீம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போ ஒரு நிதி நிறுவனம் வந்து கொடுக்குறாங்க, ஒரு வாக்குறுதி கொடுக்குறாங்க அப்படின்னா எவ்வளோ முதலீடு செஞ்சால் எவ்வளோ வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தோராய கணக்கீடு இருக்கு இல்லையா, ஒரு குறைந்தபட்ச வட்டி விகிதம் தான் சொல்ல முடியும். அது இல்லாமல் இது 10 மடங்காக வரும், இது 20 மடங்காக வரும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட வாங்கிடுவாங்க. மக்களும் எவ்வளோ முடியுமோ போராடுவாங்க, போலீஸ் ஸ்டேஷன் போவாங்க, கோர்ட்டுக்கு போவாங்க, அந்த பணத்தை போட்ட பணத்தை எப்படியாவது ரிட்டர்ன் எடுக்கணும்னு பார்ப்பாங்க. மொத்தமாக வர முடியாத போது வட்டி பணமும் கூடுதலாக அவங்க சொன்ன அந்த தொகை வராத போது ஏதோ போட்ட முதலாவது வந்தால் போதும்னு சொல்லிட்டு கடைசியாக வந்து செட்டில்மெண்ட்டில் போய் முடியும். இந்த மாதிரி வழக்குகள்லாம் வந்து நிறைய நிலுவையில் இருந்ததுனால அதுக்காக அதெல்லாம் தடுக்கிறத உருவாக்கப்பட்டதான் இந்த ஆக்ட் 2019 நடைமுறைப்படுத்தப்பட்ட இந்த சட்டம். இப்போ இதன்படி பார்த்தீங்க அப்படின்னா ஒருவர் அது மாதிரி கமிட்மெண்ட்டை கொடுத்து மக்களை ஏமாற்றும் போது வாக்குறுதிகள், பொய்யான வாக்குறுதிகள் கொடுத்து அதை நிறைவேற்றாத போது அந்த குற்றத்துக்கு வந்து ஒரு லட்சம் ஒரு வருஷத்துலேருந்து 5 வருஷம் வரைக்கும் சிறை தண்டனையும் 2 லட்சத்துலேருந்து 10 லட்சம் வரைக்கும் வந்து அபராதம் விதிக்க முடியும். இதே வந்து பல லட்சங்கள் அவர் அதிகமாக சில பண்ணியிருக்காரு, மற்ற முறைகேடு பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரி வாக்குறுதிகள் கொடுத்து பண்ணும்போது அவருக்கு வந்து குறைந்தபட்சமாக ஒரு 5 லட்சத்திலிருந்து அதிகபட்சமாக ஒரு 25 கோடி வரைக்கும் அவருக்கான அபராதம் விதிக்க முடியும்.